இந்த ராசிக்கு அதிபதியே சூரிய பகவான் தாங்க. இதனால எல்லாரையுமே கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோற்றம், கம்பீரமாக தான் அவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் அன்பா நேர்மையா இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்களுடைய அறிவு பலரையுமே வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கும். ஆற்றல் மிகுந்திருக்கக்கூடிய நெருப்பு ராசி. ஆளுமை பண்புங்கிறது எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தன்னை மதிக்கக்கூடிய நபர்களை இவங்க மதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படக்கூடியவங்க. அதிகாரம் செலுத்துறதோ இவங்களை கட்டுப்படுத்துற நினைக்கிறதோ இது இவங்க கிட்ட முடியாத காரியம்னு சொல்லலாம். எல்லா இடங்கள்லையுமே இவங்க தோரணை பொறுத்த வரைக்குமே கம்பீரமா தான் அமைஞ்சிருக்கும். ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரா இருந்தாலும் சரி, எல்லாருமே சமமா பாவிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க. பெரும்பாலுமே இவங்களை பார்க்கறதுக்கு மற்றவங்க பார்வைக்கு திமிர் பிடிச்சவங்க மாதிரி இருந்தாலுமே, பிடிவாத குணம் அகம்பாவ மாதிரி தெரிஞ்சாலுமே அப்படி இல்லைன்னு சொல்லலாம். குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க. கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில உறுதியான மனப்பக்கம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கும். ஆனா அதை மற்றவங்க தலக்கணுன்னு பேர் சுட்டிக்குவாங்க. ஆனா விட்டு கொடுத்து போகக்கூடிய பழக்கமும் இவங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தன்னுடைய கருத்தை மற்றவங்க ஏத்துக்கணுங்கிற ஒரு குணம் இருக்குமே தவிர மற்றபடி மற்றவங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே 100க்கு 90% சரியாக தான் அமைஞ்சிருக்கும். கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வரும். ஆனால் கோபம் வந்துட்டா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ ஏதாவது போட்டு உடைக்கிறதோ கிடையாது. ஒரே வார்த்தையில நீங்கள் வெளியே போன்னு தான் சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து இவங்க வெளியேறிடுவாங்கன்னு சொல்லலாம். மீண்டுமே அந்த வாசப்படி இவங்க மிதிக்க மாட்டாங்க. உள்முக சிந்தனைங்கிறது நிறைய இருக்கும். தான் எண்ணத்தை வெளிப்படுத்தல எந்த இடத்துலையும் தயங்க மாட்டாங்க. இவங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டம் ஒரு எதிரியா இருந்தாலுமே இவங்க கிட்ட உதவின்னு வந்து கேட்டா தயங்காம செய்யக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு தாய்ப்பாசங்கிறது கொஞ்சம் அதிகம்தான். ஊருக்கே ராஜானாலுமே தாய்க்கு பிள்ளைதாங்கிற கணக்குல இவங்க ஊர்லயே எல்லாரும் கம்பீரமான ஒரு செயல்பாடோடு இருந்தாலுமே, எல்லாருமே ஒரு ஆட்டி வைக்கக்கூடிய மனப்பக்கம் இருந்தாலுமே வீட்டை பொறுத்த வரைக்குமே தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். விருப்பமில்லாத எந்த வேலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிம்ம ராசி அன்பர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் செயல்பட போறீங்க. எந்த வகையான பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து இந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேன்மையான நாட்கள்னு சொல்லலாம். லாபஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாயோட சஞ்சாரம். மனசுல இயல்பாவே ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே சிறப்பா இருக்கும். நீங்க எந்த எண்ணத்தை நினைச்சாலுமே அது நிறைவேறக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வருமானம் பெருக்க சிறப்பா இருக்குது. நிறைய வாய்ப்பு உதவி எல்லாமே கிடைக்கும். நண்பர்களா இருக்கட்டும், கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய நட்பு நல்லுறவு எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி முன்னோருடைய சொத்துங்கிறது இந்த நேரத்துல பல திருப்பங்களை உண்டாக்க போகுது. ஒரு சிலர் சொந்த வீட்டிலிருந்து ஒரு மனம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதனால வாடகை வீடு தேடி போவீங்க.
குடும்பத்துல சுப மங்கள விரைய செலவு உண்டாகக்கூடிய நேரம். சுப கடன் வாங்குறது, இந்த பூமி, வீடு, வாகன வசதி பெருக்க இது எல்லாமே இந்த காலங்களில் ஏற்படலாம். அஷ்டம சனி தோங்க இருக்கிறதால கொஞ்சம் தொழில் விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. இதனால பல சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்க கணவரால அதிர்ஷ்டம் யோகம் உண்டாகக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு இந்த கடல் கடந்து வேலை செய்யக்கூடிய யோகம் உண்டாகலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பெற்றவங்களுடைய ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்புங்கிறது இந்த நேரத்துல சிறப்பாக அமையும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான நேரங்களில் ஓய்வு எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. தினமுமே சூரியன் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால சிவ புராணம் படிக்கிறதும் கேட்கறதும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க எப்போதுமே திருவண்ணாமலையில குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி உறவுக்குள்ளயுமே சிறப்பா இருக்குது. இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில ஒரு சின்ன சின்ன நெருடல்கள், சங்கடங்கள் உங்க குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். குருவோட நிலையை பொறுத்த வரைக்குமே வரவை விட செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க சிக்கனமா இருக்க முயற்சி செய்யுங்க. விவாகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தகுந்த வரனை தேர்ந்தெடுக்க பாருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுங்கிறது இல்லாம இருக்காது. வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. புதிய கடன் எல்லாமே ஏற்கக்கூடிய சூழ்நிலையை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. குடும்பத்துல ஏற்கனவே பல பிரச்சனை, நெருக்கடி எல்லாமே இருக்குது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லபடியா தீரும். உத்தியோக விஷயமா வேறு விஷயமா பிரிந்திருந்தவங்க எல்லாமே கணவன் மனைவி மீண்டுமே ஒண்ணு சேர போறீங்க. பழைய கடன் இருந்தா அதையுமே அடைச்சு நிம்மதி பெருமூச்சு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சூழ்நிலை சாதகமா இருக்குது. எந்த ஒரு வியாபார யுத்தியா இருந்தாலும் சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுட்டு செயல்பட்டீங்கன்னா கவலை ஏற்பட வாய்ப்பில்லை. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் குறைவு தான். மற்றவங்களை நம்பி செயல்படாம எதுவுமே இந்த நேரத்துல நீங்க திட்டமிட்டு செயல்பட பாருங்க. உற்பத்தியோட அளவை இந்த நேரம் கொஞ்சம் அளவோட வச்சுக்கிறது நல்லது. படிப்படியா போட்டிகள் எல்லாமே குறைஞ்சி ஒரு நல்ல மாற்றமும் லாபமும் இனி ஏற்படும். பாகிஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவும் சனி குரு பார்க்கறது ஒரு விசேஷமான நல்ல பலன்கள் இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலைமை எல்லாமே சீர் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் மட்டும் இது வரைக்குமே கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். சில நேரத்துல அடிப்படை வசதி பெறது கூட உங்களுக்கு பல போராட்டமான சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி படிப்படியா நல்ல மாற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்பு வர ஆரம்பிக்கும். வருமானம் அளவோடு அதிகரிக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. சுக்கிரனோட நிலை பொறுத்த வரைக்குமே வருமானங்கிறது ஆரம்பத்துல பாதிப்பை ஏற்படுத்தி தான் பின்னாடி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து புதிய வாய்ப்பு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உள்ளத்துல ஒரு உற்சாகங்கிறது தொடர்ந்து ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில கொள்கைகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பின் விளைவை பற்றி யோசித்து செயல்படுங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேல்மட்ட தலைவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்கணும். பேச்சு வார்த்தையிலும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. என்னதான் முடிவெடுக்கிறதுல குழப்பம் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுடைய உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளை ஒரு திருப்தியான சூழ்நிலையை உண்டு பண்ணுங்க. நிச்சயம் எந்த ஒரு கெட்ட பலனும் கிடையாது.
குழப்பங்கிறது இந்த மனசுல இந்த நேரம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் தீர ஆலோசனை செய்யறது நல்லது. கல்வி ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடும். ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கிறதால நன்னடத்தையும் கூடி இருக்கிறதால மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எல்லாத்துலேயுமே வெற்றி. நேர்முக தேர்வு, போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படுறதால தான் கல்வியில் ஒரு சின்ன சின்ன தடை ஏற்படுமே தவிர கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எதிர்கால நன்மை உங்களுக்கு இனி அடுத்தடுத்து கல்வி மூலமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க பாருங்க. நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் வயல்களில் பனி அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். கால்நடை பராமரிப்பில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கலாம். பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் குடும்ப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைய வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருந்தால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதம், பகை உணர்ச்சி இது எல்லாமே ஏற்படலாம். கவனமாக இருக்க பாருங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்குமே குடும்ப செலவுகளை சமாளிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். திருமண முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலங்கிறது பல குடும்ப பிரச்சனை நீங்கி நல்ல மாற்றம். ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் ஏற்படணும்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத அலைச்சல், பயணங்கள் இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வெளி உணவுகளில் சாப்பிட்றது, இந்த தரக்குறைவான உணவுகளை சாப்பிட்றதை தவிர்க்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு இது நல்லது. முடிஞ்சா திருநள்ளாறு போகிறது, காளகஸ்தி வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த தோஷம் இருந்தாலும் போக்கக்கூடிய சக்திங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வருமானம் சிறப்பாமையும் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வெளியூர் பயணம் இருந்தாலுமே மனசுக்கு திருப்தி ஏற்படும். பெரியவங்களுடைய உதவி கிடைக்கும். வழக்கு மாதிரியான விஷயம் இருந்தாலும் சாதகமான போக்கு கிடைக்கும். நண்பர்கள்கிட்ட பழகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் அலைச்சல் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க புதிய பதவி, கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். மற்றவங்க பிரச்சனையில இந்த நேரம் நீங்க தலையிடுறதை தவிர்க்க பாருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பல வகையிலையும் பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில், வியாபாரம் இது எல்லாமே வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. செலவை குறைச்சிக்கிறது மூலமா பண தட்டுப்பாடை குறைக்க பாருங்க. பேச்சில் கடுமை காட்டாம இந்த நேரத்துல நீங்க எந்த இடத்துல இனிமையா இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே வேலை ரீதியாக கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா எந்திரங்களை இயக்கிறப்ப கவனமா இருங்க. குடும்பத்துல சுப பலன் உண்டாகும். சுப செய்தி கிடைக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி பந்த பாசம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களோட கவனமா பேசி பழகிறது நல்லது. ரொம்ப நாளாவே இறுக்கமான மனநிலை இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து இந்த நேரத்துல பல வகையிலையும் முட்டுக்கட்டையான பல செயல்பாடு இருந்திருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். பண வரத்து சிறப்பா இருக்குது. உத்தியோகத்திலுமே கடின உழைப்பு நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஆனா நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இடம் மாற்றம் ஏற்படலாம். பண விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. பிரிஞ்சு போனவங்க மீண்டுமே ஒன்று சேர போறீங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் பங்கேற்க போறீங்க. சாதுரியமான பேச்சு மூலமா காரிய வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வீண் வாக்குவாதங்களை ஈடுபடலாம். அதனால கவனமா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களை அதிகாரம் செய்யறப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரத்துல பேச்சுவார்த்தை மூலமா வீண் பகை வரக்கூடிய நேரம். உத்திரம் 1ஆம் பாத உடையவங்களுக்கு இந்த நேரம் எல்லா வகையில சிறப்பு தான். குடும்ப நிலையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். சாதுரியமான பேச்சு மூலமா காரிய வெற்றி உண்டாகும். பிரிஞ்சு போனவங்க மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. நண்பர்கள் உறவினர்கள் பக்குவமா பேச பாருங்க. எந்த காரியத்துல சாதகமான பலன் வரணும்னா வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமா இருங்க. கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். விடாமுயற்சியோட ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.